இன்னைக்கு வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற தலைப்பில் பெரிவாளின் தர்ம சங்கடம் என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். வேதம் கூறும் யாகங்களின் சிறப்பை பற்றி உபதேசிக்கும் பெரியவா, அந்த யாகங்கள் அதற்குரிய பலன்களை அளிக்காத சந்தர்ப்பங்களின் போது அதற்கும் தானே பொறுப்பேற்று தக்க உபாயம் சொல்லி வேதத்தின் அருமையினை நிலைநாட்டி அருளியுள்ளார். 1952ஆம் வருடம் மயிலாடுதுறை அனந்த தாண்டவபுரத்தில் பெரியவா முகாமிட்டிருந்த போது வேட்டவலம் ஜமீன்தார் தரிசிக்க வந்தார். 2-3 வருடங்களாக வேட்டவலம் பகுதியில் மழையே பெய்யாததால் ஜனங்களுக்கு மிகவும் கஷ்டமானதொரு காலமாகிவிட்டதென்றும் அதற்கு பரிகாரமாக எதையாவது வேத நாயகராம் பெரியவா வாக்கால் கேட்டுக்கொண்டு போகலாம் என்று வந்து அதன்படி வேண்டி நின்றார். அதற்கொரு யாகம் செய்ய வேண்டும் என்றும் அதற்கு தக்க வைதிக பெருமக்களை தானே வேட்டவலத்துக்கு அனுப்பி வைப்பதாக அவரிடம் ஆறுதலாக கூறி அனுப்பினார். கும்பகோணத்திற்கு ஒரு தொண்டரை அனுப்பி அக்னிஹோத்திரம் ஸ்ரீ ராமானுஜ தாத்தாச்சாரியார் என்ற அந்த உன்னத வேதியரை அழைத்து வரும்படி சொன்னார். அடுத்த நாள் அவர் வந்தார். அவரிடம் பெரியவா, ஆற்காடு ஜில்லாவிலே வேட்டவலம்னு ஒரு ஜமீன் இருக்கு. அந்த ஊர் ஜமீன்தார் ரொம்ப காலமாக நம் மடத்துக்கு விசுவாசமாக இருக்கிறவர். அவர் நேற்று வந்திருந்தார். அந்த ஊரில் 3 வருஷமாக மழை பெய்யலையாம். ஏதாவது ஹோமம் செஞ்சு மழை பெய்ய அனுகிரகம் செய்யணும்னு கேட்டிருந்தார். நீ கும்பகோணத்துக்கு இப்போவே புறப்பட்டு போய் உன் அப்பா கிட்ட என்ன ஹோமம் செய்யலாம்னு தெரிஞ்சுண்டு அதுக்கு வேண்டிய வைதிகாலை அழைச்சிண்டு போ. அங்கே அந்த ஜமீன்தார் வேண்டிய ஏற்பாடுகளை செய்வார். ஸ்ரத்தையா ஹோமத்தை செஞ்சுட்டு வா. விராட பருவம் படிக்க ஒருத்தரையும் அழைத்துண்டு போ. மடத்திலிருந்தும் ஒருத்தரை உன் ஒத்தாசைக்கு அனுப்புகிறேன் என்று தான் ஜமீன்தாருக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்றும் வகையில் பெரிவாளின் அருள் உடனே செயல்படலாயிற்று. அதன்படியே ஜமீன்தார் கொட்டகை முதலான ஏற்பாடுகளை செய்து தர கும்பகோணத்திலிருந்து சென்ற வேதியர்கள் மழை வருவதற்கான யாகத்தை வேட்டவலத்தில் ஆரம்பித்தனர். கூடவே விராட பருவம் என்னும் உபன்யாசமும் ஏற்பாடு செய்யப்பட்டு நடக்கலாயிற்று. ஊரறிய இப்படி ஒரு ஹோமம் தொடங்கியிருக்க அந்த காலகட்டத்தில் நாத்திகவாதத்தை பரப்பி வேதம் யாகம் போன்ற நம்பிக்கைகளை எதிர்ப்பது, அவற்றை ஏளனம் செய்வது என ஒரு பகுத்தறிவாளர்களின் கூட்டம் ஹோமம் செஞ்சா மழை வருதா பார்க்கலாம் என்று கிண்டலும் கேலியுமாக பேச ஆரம்பித்து விட்டனர். குறிப்பிட்ட 5 நாட்கள் திட்டமிட்டபடி ஹோமங்கள் நடந்தேறின. மழைக்கான அறிகுறியாய் ஒரு துளி தூறல் கூட விழவில்லை. இதற்காகவே காத்திருந்த கூட்டம் கேலி செய்ய ஆரம்பித்து விட்டது. ஜமீன்தாருக்கு பெருத்த ஏமாற்றம். ஸ்ரீமடத்திலிருந்து சென்றிருந்த அலுவலர் பெரிவாளிடம் வந்து அங்கு நடந்தவற்றையெல்லாம் கூறி மழை பெய்யாதது பற்றி குறைப்பட்டு கொண்டார். மகாபெரிவாளுக்கு இந்த தகவலால் தர்ம சங்கடமாகிவிட்டது. வேத வழியில் ஒரு யாகம் செய்தால் மழை வரும் என்ற நம்பிக்கை ஜனங்களுக்கு இல்லாமல் போய்விடுமே என்பதோடு தான் ஏற்பாடு செய்து நடந்துள்ள யாகம் ஜமீன்தாரியும் சங்கடப்படுத்தி விட்டதே என்று பெரிவாளின் சிந்தனை இதற்கு பொறுப்பேற்க தயங்கவில்லை.
அதற்குள் சில நாட்களில் வேட்டவலம் ஜமீன்தாரின் காரியதர்சி ஒருவர் பெரிவாளை தரிசிக்க வந்து ஊரில் மழை பெய்யாததால் ஜமீன்தாரை சிலர் ஏளனமாக விமர்சிப்பதை கூறி பெரிவாதான் மழை பொழிய அனுகிரகம் செய்யணும்னு ஜமீன்தார் விஞ்ஞாபிக்க சொன்னதாகவும் கூறி நின்றார். பரம கருணையோடு மறுபடியும் பெரிவா அதற்கான ஆவண செய்து வேதியர்களை அனுப்பி வைப்பதாக கூறி அனுப்பினார். திரும்பவும் ராமானுஜ தாத்தாச்சாரியாரை வரும்படி தந்தி அனுப்பப்பட்டது. பெரிவா அந்த யாகம் ஏன் பயனளிக்கவில்லை என்ற கவலையோடு அவரிடம் நடந்த விவரங்கள் அனைத்தையும் கேட்டார். வேதம் ஸ்ரத்தையாக சொல்லப்பட்டதா, ஹோமங்களில் ஏதேனும் குறையிருந்ததா என விவரங்களை கேட்டபோது ஹோமம் செய்தவாளுக்கு என்ன ஆகாரம் கொடுத்தா என்று விவரத்தையும் சந்தேகத்துடன் பெரிவா கேட்டார். சாதாரணமா அன்னம் ரசம் குழம்புன்னு தான் என்றார் தாத்தாச்சாரியார். பெரிவாளுக்கு யாகம் பயன் தராததன் காரணம் புரிந்துவிட்டது போல் இருந்தது. அடடா, காமிய கர்மாவை பயன் கருதி செய்கிற போது அவலனமாத்தானே அதை பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அப்படி நடக்காததுனாலே செய்யறவா உப்பு இல்லாமல் ஆகாரம் பலன் இல்லாமல் போச்சே. சரி, நீ உன் தகப்பனாரிடம் இந்த விஷயத்தை சொல்லி திரும்பவும் அந்த ஊருக்கு வைத்தியகாலை அழைச்சிட்டு போய் அந்த சாஸ்திர நியமம் படி ஹோமம் செஞ்சுட்டு வா, மடத்திலிருந்து ஒத்தாசைக்கு அனுப்புகிறேன் என்று அவரை அனுப்பி வைத்தார். அதோடு இந்த இரண்டாம் முறை நடத்தப்பட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தானே பொறுப்பேற்று இந்த முறை ஹோமத்திற்கான அனைத்து செலவுகளையும் மடத்திலிருந்தே கொடுக்க உத்தரவிட்டார். வேட்டவலம் ஜமீன்தாருக்கு தகவல் அனுப்பப்பட்டு இரண்டாம் முறையாக ஹோமங்கள் நடந்தன. இரண்டாம் முறை ஹோமம் நடந்ததால் நாத்திக கூட்டத்தின் ஏளனமும் எதிர்ப்பும் இரட்டிப்பாகிவிட்டது. மகா பெரிவா சுட்டிக்காட்டிய ஆகார நியமப்படி ஹோமம் 2 நாள் நடந்தது. 2 நாட்களிலும் நாத்திகவாதிகளின் கிண்டல் கேலி மழையாக இருந்தது. மூன்றாம் நாள் பெரிவாளெனும் வேத நாயகரின் அருள்மழையாக மேகம் திரண்டு பொழியலாயிற்று. நல்ல கனமழை ஆரம்பித்து அடுத்த 2 நாளும் விடாமல் பெய்தது. ஊரெங்கும் முழங்கால் அளவிற்கு ஜலசமுத்திரமாகி ஊர் ஜனங்களுக்கும் ஜமீன்தாருக்கும் அளவிலா ஆனந்தமானது. ஹோமம் முடிந்தும் ஓயாத மழையால் நாத்திக அவதூறு வாதம் ஒரேடியாய் ஓய்ந்து போய்விட்டது. ஊர் திரும்ப பஸ் நிலையம் நோக்கி நடந்த வேதியர்களிடம் அந்த நாத்திகவாத தலைவன் ஓடி வந்து தன் வந்தனத்தை தெரிவித்துக் கொண்டதுடன் அந்தணர்களிடமிருந்து பெட்டி மற்றும் சுமைகளை தன் ஆட்களிடம் சொல்லி பஸ் நிலையம் வரை சுமந்து எடுத்து வந்து கொடுத்துள்ளார். வேதத்தின் மகிமை அனுசரிக்கும் போது வேதியர்கள் நியமங்களில் காக்க வேண்டிய ஸ்ரத்தை இவைகளை உலகோருக்கு இந்த சம்பவம் மூலம் பெரிவா உணர்த்தி அருளியது போல் அமைந்துள்ளது. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.